முக்கிய செய்தி, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறையில் தனது தியானத்தை முடித்துக்கொண்டு திருவனந்தபுரத்திற்கு புறப்பட்டிருக்கிறார் பிரதமர் மோடி. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மூன்று நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பிரதமர் narendra modi அங்கு நாற்பத்தி ஐந்து நேரத்திற்கு மணி நேரத்திற்கும் மேலாக தனது தியானத்தை தொடர்ந்து வந்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது தனது தியானத்தை முடித்துக்கொண்டு ஹெலிகாப்டர் மூலமாக திருவனந்தபுரத்திற்கு புறப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகின்றோம். நாற்பத்தி ஐந்து மணி நேர தியானத்தை முடித்துவிட்டு ஹெலிகாப்டர் மூலமாக திருவனந்தபுரத்திற்கு பிரதமர் narendra modi புறப்பட்டு சென்றிருக்கிறார். அது குறித்தான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மூன்று நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வருகை தந்த பிரதமர் narendra modi கன்னியாகுமரியில் நாற்பத்தி ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக தியானத்தை நடத்தி வந்தார். அந்த சூழலில் தற்பொழுது தனது தியானத்தை முடித்துக்கொண்டு ஹெலிகாப்டர் மூலமாக திருவனந்தபுரத்திற்கு புறப்பட்டிருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் அருள்குமார். அருள்குமார், வணக்கம். மூன்று நாள் பயணத்தை தொடர்ந்து தியானத்தையும் முடித்துக்கொண்டு பிரதமர் தற்பொழுது திருவனந்தபுரத்திற்கு சென்றிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தந்த பிரதமர் narendra modi Bhagavathi அம்மனை தரிசனம் செய்துவிட்டு நேராக அங்கிருந்து கார் மூலம் படகு துறைக்கு சென்றார். படகு துறையிலிருந்து விவேகானந்தா என்ற தனி படகு மூலம் விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்று அங்கிருந்து தொடர்ந்து மூன்று தினங்கள் நாற்பத்தைந்து மணி நேரம் அவர் தியானத்தில் ஈடுபட்டார். தியானத்தின் போது அவர் வந்து அதிகாலை நேரத்தில் சூரியன் உதிக்கும் நேரத்தில் அவர் வந்து சூரிய நமஸ்காரம் செய்தார். அதுபோன்று வங்கக்கடல், அரபிக்கடல், இந்திய பெருங்கடல் இந்த மூன்று கடலின் மத்தியில் அமைந்திருக்கும் விவேகானந்தர் மண்டபத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடலுக்கு அபிஷேகமும் செய்தார். தொடர்ந்து அந்த தியானம் செய்து வந்த நிலையில் அவர் வந்து ஒவ்வொரு நாளும் அந்த தமிழ் கலாச்சாரத்தை விளக்கும் வகையில் வேட்டி சட்டையோடு அவர் வந்து வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அணிந்து ஒரு ஒரு தினம் காணப்பட்டார். மறுதினம் வந்து காவி உடை அணிந்து காணப்பட்டார். தொடர்ந்து அவர் வந்து இன்று தனது நாற்பத்தைந்து மணி நேர தியானத்தை முடித்துக் கொண்டு அந்த பூம்புகார் படகு கழகத்தில் அந்த வேலை பார்க்கும் ஊழியர்கள் மற்றும் விவேகானந்தா மண்டபத்தில் வேலை பார்க்கும் அந்த ஊழியர்களோடு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். தொடர்ந்து அங்கிருந்து அதே படகில் அவர் வந்து அருகே இருக்கும் திருவள்ளுவர் சிலைக்கு சென்று திருவள்ளுவருக்கு அந்த மலர் மாலை செலுத்தினார். தொடர்ந்து திரு திருவள்ளுவரின் பாதத்தில் வணங்கிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு படகு மூலம் படகு துறைக்கு வந்தார். படகு துறையிலிருந்து அவர் நேராக அருகே இருக்கும் அந்த திரு அந்த கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகை அமைந்திருக்கும் அந்த ஹெலிபேட்டிற்கு கார் மூலம் வந்தார். அங்கிருந்து அவர் படகில் அந்த அங்கிருந்து ஹெலிகாப்டரில் ஏறி அந்த ஹெலிகாப்டர் புறப்பட்டு தற்போது திருவனந்தபுரம் சென்றிருக்கிறது. இன்னும் ஒரு இருபது நிமிடத்தில் அந்த ஹெலிகாப்டரானது திருவனந்தபுரம் சென்றடையும். அங்கிருந்து அங்கு திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் இருந்து தனி விமானத்தில் டெல்லி செல்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அருள்குமார்.